கிபி 18ஆம் நூற்றாண்டில் தென் தமிழகத்தில் முதல் முறையாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மிக பெரும் போராட்டங்கள் வெடித்தது. அந்த போராட்டம் மிக பெரும் போராகவும் மாறியது. puli thevar தொடங்கி அதற்கடுத்து பல பேர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சாங்க. அன்றைய காலகட்டத்துல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக என்னதான் பல பேர் போராடினாலும் அவர்களுக்கு பெரிதளவாக வெற்றி கிடைக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினவர்கள் யாரும் ஒன்றாக சேர்ந்து போராடவே இல்லை. அவங்களுக்குள்ளவே மாறி மாறி அடிச்சு கொண்டாங்க. இதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காடு நவாபுக்கும் எதிராக மிக பெரும் போராட்டம் நடந்து கொண்டிருந்த சமயத்துல சிவகங்கை சீமைக்கும் சேது சீமைக்கும் இடையே மிக பெரும் போரானது ஏற்பட்டது. இது விடுதலை போராட்டத்துல ஒரு மிக பெரும் பின்னடைவாக இருந்தது. அன்றைய காலகட்டத்துல எதனால் சேது சீமைக்கும் சிவகங்கை சீமைக்கும் இடையே போரானது ஏற்பட்டது, அதனால் நமக்கு ஏற்பட்ட பின்னடைவுகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிபி 1790 காலகட்டங்கள்ல சிவகங்கை சீமை மருது சகோதரர் கையிலும் ராமநாதபுர சேது சீமை முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதிக்கு கீழும் இருந்தது. ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே மருது சகோதரர்களுக்கும் விஜய ரகுநாத சேதுபதிக்கும் இடையே சிறு சிறு கருத்து மோதல் இருந்து வந்தன. இந்த கருத்து மோதல்கள் இந்த காலகட்டத்தில் தான் மிக பெரும் சண்டையாகவும் மாறியது. அந்த காலகட்டத்துல சேது சீமையின் மன்னராக இருந்த முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி சிவகங்கை சீமையை தனக்கு கீழே கொண்டு வந்து சேது சீமை மற்றும் சிவகங்கை சீமையினை இரண்டு பகுதிகளில் ஆட்சி பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு. இதற்காக ஆற்காடு நவாப்பை சந்தித்து ஆண்டுக்கு 1.5 லட்சம் ரூபாய் நான் வரியாக கொடுக்கறேன், ரெண்டு சீமையை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு அனுமதி கேட்டாரு. அதற்கு ஆற்காடு நவாப் அனுமதி கொடுத்தாலும் கிழக்கிந்திய கம்பெனி அனுமதி கொடுக்கல. ஏன் அப்படின்னா அன்றைய காலகட்டத்துல ஹைதர் அலி ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவும் மருது சகோதரர்களுக்கு ஆதரவாகவும் இருந்தாங்க. இதன் காரணமாக அந்த பகுதிகளில் மிக பெரும் பிரச்சனையும் இருந்தது. இந்த சமயத்துல சிவகங்கை சீமை சேது சீமைக்கு கீழே போனா அது எங்களுக்கு மிக பெரும் பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் அந்த ஒப்பந்தத்துக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல சேதுபதி மன்னர் என்ன நினைச்சாருன்னா, வேலு நாச்சியாரோட மகள் வெள்ளச்சி நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டா சிவகங்கை சீமை நம்மள்ட்ட வந்துரும், அப்ப நம்ம ரெண்டு பகுதியுமே ஆட்சி பண்ணலாம் அப்படின்னுட்டு சேதுபதி மன்னர் நினைச்சாரு. ஆனால் இந்த உள்நோக்கத்தை புரிந்து கொண்ட மருது பாண்டியர்கள் அந்த திருமணத்திற்கு அனுமதி கொடுக்கல. இது மட்டும் இல்லாம வெள்ளச்சிக்கு அவருடைய சகோதரி மகனான உடையன thevar திருமணம் பண்ணி வச்சிருவாங்க. இதனால சேதுபதி மன்னருக்கும் மருது பாண்டியர்களுக்கும் இடையே நேரடியாகவே மோதல் என்பது ஆரம்பித்தது. சேதுபதி மன்னருக்கும் மருது பாண்டியர்களுக்கும் இடையே பிரச்சனை ஆரம்பித்த காரணத்தினால மருது பாண்டியர்களுக்கு ஒரு முடிவு கட்டியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுபதி மன்னர் மருது பாண்டியர்களுக்கு எதிராக, குறிப்பாக சிவகங்கை சீமைக்கு எதிராக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டாரு. அதுல முதல்ல திருநெல்வேலிக்கும் சோழவள நாட்டுக்கும் இடையே இருந்த போக்குவரத்து பாதையில பல மாற்றங்கள் பண்ணாரு. இதன் காரணமாக பட்டநல்லூர் சுங்கச்சாவடி மூலமாக சிவகங்கை சீமைக்கு கிடைத்த வரி என்பது அவங்களுக்கு இல்லாமல் போனது. இது அரசுக்கு ஒரு மிக பெரும் இழப்பையும் ஏற்படுத்தியது.
சேதுபதி மன்னர் இந்த மாதிரி பண்ண காரணத்தினால வணிகர்கள் மிக பெரும் அளவிற்கு பாதிக்கப்பட்டாங்க. இதனால வணிகர்கள் ஆற்காடு நவாப் மற்றும் கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட முறையிட்டாங்க. ஆனால் இதற்கு அவங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ஏன் அப்படின்னா சேதுபதி மன்னரும் மருது பாண்டியர்களும் முதல்ல நேருக்கு நேரம் அடிச்சுக்கட்டும், சண்டையோட முடிவுல யாராச்சும் ஒருத்தவங்க தான் இருப்பாங்க, அதன் பிறகு அவங்கள நம்ம கீழே கொண்டு வந்துட்டு எளிமையா வந்து தென் தமிழகத்தை கைப்பற்றலாம் அப்படின்னுட்டு கிழக்கிந்திய கம்பெனியும் ஆற்காடு நவாபும் திட்டம் போட்டாங்க. சேதுபதி மன்னர் வணிக பாதையில மிக பெரும் மாற்றம் பண்ண காரணத்தினால சிவகங்கைக்கு மிக பெரும் இழப்புகள் ஏற்பட்டன. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மருதுபாண்டியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா சிவகங்கையிலிருந்து ராமநாதபுரம் செல்லக்கூடிய ஆற்று பாசன வழியை மறித்து அதுல அடைப்பு ஏற்படுத்தினாங்க. இதனால ராமநாதபுரத்துல வந்து மிக பெரும் அளவிற்கு விவசாயம் என்பது பாதிக்கப்பட்டது. இந்த செய்தி சேதுபதி மன்னருக்கு தெரிய வந்த பிறகு சேதுபதி மன்னர் தன்னுடைய ஆட்களை அனுப்பி அந்த அணையை உடைத்தெறிந்தார். இதன் பிறகு மருதுபாண்டியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அபிராமம் கண்மாய்க்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில வந்து மறுபடியும் தடையை ஏற்படுத்தி தண்ணீர் அடைச்சாங்க. மறுபடியும் வந்து சேதுபதி மன்னர் தன்னுடைய படை வீரர்களை அனுப்பி அந்த அணையுமே உடைச்செறிஞ்சாரு. இப்படி சேதுபதி மன்னருக்கும் மருதுபாண்டியருக்கும் இடையே பிரச்சனை போய் கொண்டிருந்த சமயத்துல ராமநாதபுரம் எல்லை பகுதிகளில் ஒரு பிரச்சனை வெடித்தது. ராமநாதபுரம் எல்லை பகுதியில் இருந்த விவசாயிகள் அறுவடை பண்ணி கொண்டிருந்த சமயத்துல சிவகங்கை சீமையை சேர்ந்த ஆட்கள் அங்க வந்து இந்த அறுவடை எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு கூறிட்டு அறுவடை வந்து மொத்தமா வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. சிவகங்கை சீமை இப்படி பண்ண காரணத்தினால அதற்கு எதிர் நடவடிக்கையாக சேது சீமையை சேர்ந்த பல ஆட்கள் வந்து அந்த கிராமத்துக்குள்ள புகுந்து கிராமத்தை சூறையாடினாங்க. இது மட்டும் இல்லாம இதே மாதிரியான ஒரு நிகழ்வு தொண்டியை அடுத்திருக்கக்கூடிய சோழியக்குடி கிராமத்திலும் நடந்தது. இப்படி எல்லைப்புறத்திலையுமே வந்து இரண்டு பேருக்கும் இடையே சண்டை என்பதும் நடந்து கொண்டிருந்தது. இப்படி இரண்டு சீமைக்கும் இடையே பதற்றமான ஒரு சூழல் இருந்த சமயத்துல சேதுபதி மன்னர் என்ன பண்ணாருன்னா திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னர்கிட்ட படை உதவி கேட்டாரு. திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னருமே சேதுபதி மன்னருக்கு ஆதரவாக தங்களுடைய படைகளை அனுப்பி வைத்தார். அடுத்ததாக சேதுபதி மன்னருக்கு நெல்லை பாளையக்காரரும் சிவகிரி ஜமீனும் உதவி பண்ணாங்க. இதனால சேதுபதி மன்னருக்கு குறுகிய காலகட்டத்திலேயே அதிக படை வீரர்கள் கிடைச்சாங்க. இது மட்டும் இல்லாம மதுரை மேலூர் பகுதியில் இருந்த கள்ளருமே சேதுபதி மன்னருக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க. சேது சீமைக்கும் சிவகங்கை சீமைக்கும் இடையே ஏற்பட்ட சிறு சிறு மோதலானது மிக பெரும் போராகவும் மாறியது. அந்த சமயத்துல சேதுபதி மன்னருக்கு ஆதரவாக மேலூர் கள்ளர்கள் களத்துல இறங்கி திருப்புவனம் பகுதிகளில் மிக பெரும் தாக்குதல் நடத்தி 258 பேரை கொன்று குவிச்சாங்க. இது மட்டும் இல்லாம பெரிய மருதுவினுடைய ஒரு மகனும் அந்த சண்டையில வந்து இறந்திருப்பாரு. இதனால ஆத்திரம் அடைந்த periya maruthu அடுத்ததாக சேது சீமையின் மீது படையெடுத்து போனாரு. periya maruthu சிவகங்கை சீமை வீரர்களோட பரமக்குடிக்குள்ள புகுந்து அங்க மிக பெரும் போர் செய்தார். நடந்த அந்த போர்ல periya maruthu 700 பேரை வந்து கொன்று குவித்தார். இந்த அனைத்தையுமே வந்து மாக்லாய்டு எனப்படும் கலெக்டர் தொடர்ந்து சென்னைக்கு வந்து கடிதமாக எழுதி அனுப்பி கொண்டே இருந்தார். சேது சீமைக்கும் சிவகங்கை சீமைக்கும் இடையே போரானது நடைபெறுகிறது. இதுல ஆயிரக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க. நீங்க உடனடியாக தலையிட்டு போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னுட்டு மாக்லாய்டு எனப்படும் கலெக்டர் தொடர்ந்து சென்னைக்கு கடிதம் எழுதி கொண்டே இருந்தார்.
இதன் பிறகு கிழக்கிந்திய கம்பெனியின் வரி வசூல் கலெக்டரான லேண்டன் இருவரையும் போர் நிறுத்தம் சொல்லி வேண்டுகோள் விடுத்தார். மருது சகோதரர்கள் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு தங்கள் எல்லைக்குள் வந்து படை வீரர்களை அழைத்துக் கொண்டாங்க. ஆனால் சேதுபதி மன்னர் தங்கள் படை வீரர்களை திரும்பி அழைக்கவே இல்லை. இதன் பிறகு ஆற்காடு நவாப் கேட்டுக்கொண்ட காரணத்தினால சேதுபதி மன்னர் தங்கள் படைகளை வந்து பின்வாங்க சொன்னாரு. இதன் பிறகு போரானது முடிவுக்கு வந்தது. ஒரு பக்கத்துல சேது சீமைக்கும் சிவகங்கை சீமைக்கும் இடையே கடுமையான போர் ஏற்பட்டது. போரின் முடிவுல வந்து இரண்டு பேருமே மிக பெரும் பகையாளிகளாக மாறிட்டாங்க. இதை ஆங்கிலேயர்கள் வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைச்சாங்க. அதற்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, சேது சீமை கூட நாங்க வணிகம் பண்றோம், எங்களுக்கு வரி விலக்கு வேணும் அப்படின்னுட்டு கிழக்கிந்திய கம்பெனி சேதுபதி மன்னர்கிட்ட கேட்கறாங்க. ஆனால் சேதுபதி மன்னர் உங்களுக்கு வரி விலக்கெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்க வரி கட்டி எங்கிறது வணிகம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இதனால சேதுபதி மன்னருக்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் இடையே மோதலானது ஆரம்பித்தது. இந்த இடத்துல சேது சீமையும் சிவகங்கை சீமையும் ஒன்றாக இருந்து ஆங்கிலேயர்களையும் ஆற்காடு நவாபையும் எதிர்த்திருந்தாலே அன்றைய காலகட்டத்தில் அவங்களுக்கு மிக பெரும் வெற்றி கிடைச்சிருக்கும். ஆனால் முதல்ல இரண்டு பேரும் தங்களுக்குள்ளேயே நடிச்சு கொண்டாங்க. அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் எளிதாகவே இரண்டு பேரையும் தனித்தனியாக வீழ்த்திட்டாங்க. இப்படி அன்றைய காலகட்டத்துல நம்மளுக்குள்ளேயே வந்து ஒற்றுமை இல்லாம இருந்த காரணத்தினாலதான் அந்நியர்கள் நம்மளை எளிதாக வீழ்த்திட்டு நம்மளுடைய ஆட்சியும் அதிகாரத்தையும் பறிச்சாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான பல பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.